வணக்கம், Makkal Sattam News. சேலம் மிட்டா புதூர் ஸ்ரீ பிரம கவுண்டர் பூசாரிகள் வகையரா அருள்மிகு ஸ்ரீ பழனி ஆண்டவர் கோவில் ஆவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ பழனி ஆண்டவர், ஸ்ரீ வலம்புரி விநாயகர், ஸ்ரீ பசுபதீஸ்வரர், ஸ்ரீ வேல்மயில், சேவல் கொடி பலிபீடத்திற்கும் அஷ்டபந்தனம் சார்த்தி கோபுர கலசம் நிறுத்தப்பட்டு மகா கும்பாபிஷேக விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக பால்குடம், தீர்க்க குடம் ஊர்வலம் எடுத்து வந்து யாக பூஜைகள் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து விமான மகா கும்பாபிஷேகம், மூலஸ்தான மகா கும்பாபிஷேகம் சிறப்பு அலங்காரத்துடன் தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் பொதுமக்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கினார்கள். இந்த மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். ஸ்ரீ பழனி ஆண்டவர் கோவில் முன்பாக முருகன் கோவிலில் பூஜை செய்த பூசாரிகள் சுப்பிரமணி, காவேரி, பிரமகவுண்டர் ஆகியோரின் உருவ சிலைகள் அமைத்து மலர்களால் அலங்காரம் செய்திருந்தனர். பூசாரி கையில் வேலுடன் கோயிலை சுற்றி வந்தார். அப்போது பக்தர்களும் பொதுமக்களும் பூசாரியின் பாதத்தை தொட்டு வணங்கினார்கள். பூசாரி கோவிலுக்குள் சென்று சிறப்பு பூஜை செய்தார். இதில் ஊர் பொதுமக்கள், பக்தர்கள், கோயில் நிர்வாகிகள், மேலும் ஸ்ரீ ஞான சுப்பிரமணியம் சுவாமி பிரார்த்தனை ஸ்தலம் பேர்லேன் சுகவனம் ஐயர், பெரிய பூசாரி பிரம கவுண்டர் வகையரா ஸ்ரீ பழனி ஆண்டவர் கோவில் பூசாரி தனபால் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த மகா கும்பாபிஷேக பூஜையில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினார்கள். பொதுமக்கள் அமைதியாக வரிசையில் அமர்ந்து உணவருந்தி மகிழ்ந்தனர்.